மாண்புமிகு உறுப்பினர் sellur raju. அமைச்சர் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன், நகராட்சித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், மதுரை மேற்கு தொகுதியில் பெத்தானியாபுரத்தில் 2 தெருக்கள் வழியாக 110 kV தாழ்ந்த நிலையில் கை எட்டும் தூரத்தில் இந்த மாதிரி மின் வழித்தடம் இருக்கிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உங்கள் தொகுதியின் முதலமைச்சர்களும் கொடுத்துருந்தேன். இப்போ அது எல்லாமே போட்டு எஸ்டிமேட்லாம் போட்டு 3.25 கோடி அளவுக்கு செஞ்சுருக்காங்க. அது எப்பொழுது நிறைவேற்றப்படும்? 2 ஆண்டுகளாக அதே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தலையிட்டு அதை முடித்து கொடுப்பாரா என்று மாண்புமிகு பேர் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நிறைய உயிரிழப்பு ஏற்படுகிறது என்பதை தெரிவிக்கிறார்.
நீங்க கேட்டு யாரும் மறுக்க மாட்டாங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மதுரை மேற்கு தொகுதியில 218 புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல 3 புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கான பணிகளையும் துறை சார்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு உறுப்பினர் கோரிக்கையும் இந்த ஆண்டு அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும். ஏற்கனவே திட்ட மதிப்பீடுகளாம் தயார் செய்யப்பட்டு நிர்வாக அனுமதிக்காக அனுப்பப்பட்டிருக்கின்றன. விரைவில் அதற்கான பணிகளை துறையின் ரீதியாக மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் முத்துராஜா.